கரூரில் பூத் வாரியாக அதிமுக பணிமனை திறப்பு. karur வடக்கு நகர பதினோராவது வார்டு பணிமனை திறப்பு விழாவிலேயே மாற்றுக் கட்சியினர் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் நகர செயலாளர் பாண்டியன் தலைமையில் அதிமுகவில் இணைந்தனர். karur சட்டமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளராக மீண்டும் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை அதிமுக தலைமை கழகம் அறிவித்தது. இந்நிலையில் karur மாவட்ட அதிமுக கழக செயலாளரும் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு ஆதரவாக ஏராளமான தொழிற்சங்கங்களும் ஆதரவு கொடுத்த நிலையில் karur வடக்கு நகர அதிமுக சார்பில் பூத் வாரியாக அதிமுக சார்பில் பூத் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் karur அடுத்த வெங்கமேடு எஸ்பி காலனி பகுதியில் பாலகிருஷ்ண நகர் பதினோராவது வார்டு பகுதியில் அதிமுக சார்பில் பணிமனை அமைக்கப்பட்டது. இந்த பணிமனையினை karur மாவட்ட அதிமுக கட்சியின் வர்த்தக அணி செயலாளர் பேங்க் நடராஜன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். வெள்ளிக்கிழமை இரவு நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு karur வடக்கு நகர அதிமுக செயலாளர் பாண்டியன் தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் ஓட்டுநர் அணி நடராஜ், முன்னாள் karur நகர்மன்ற தலைவரும் karur மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினருமான தமிழ்நாடு செல்வராஜ், அறங்காவலர் செந்தில்குமார் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் மட்டுமில்லாது பாஜக கட்சி பிரமுகர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இது மட்டுமில்லாமல் பணிமனை திறப்பு அன்றே மாற்றுக் கட்சியினர் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி அதிமுக கட்சியின் karur வடக்கு நகர செயலாளர் பாண்டியன் தலைமையில் பணிமனையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பேசிய karur வடக்கு நகர செயலாளர் பாண்டியன், karur சட்டமன்ற தொகுதியிலேயே karur வடக்கு நகரத்தில் மட்டும் ஏராளமான வாக்கு வித்தியாசத்தில் karur மாவட்ட அதிமுக கழக செயலாளரும் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சரும் karur அதிமுக கட்சியின் வேட்பாளருமான திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை வெற்றி பெற செய்து அந்த வெற்றியினை மறந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்களின் காலடியில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், வரும் தேர்தலில் அண்ணன் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் வெற்றி பெற்று மீண்டும் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சராக பாடுபடுவதோடு தமிழகத்தில் மீண்டும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆட்சியை கொண்டு வர அவர்களது செயல் திட்டங்களினை வீடுகள் தோறும் சென்றடைய நாம் தீவிரமாக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றும் கட்சி நிர்வாகிகளிடம் பேசினார்.
மாற்று கட்சியிலிருந்து வந்து சேர்ந்தாலும் எல்லாம் கூட இருந்து வேலையை பார்க்கணும். ஆமா ஆமா.
அண்ணா எப்படிங்கண்ணா? அண்ணா எப்படிங்கண்ணா? அண்ணா கொஞ்சம் திரும்புங்கண்ணா. அண்ணா ஒட்டி நில்லுங்கண்ணா. பஸ் தம்பி
ரெண்டு பேர் செல்ல வச்சுக்கிறேன்.
கொஞ்சம்
இங்க இருக்காரு, இங்க
அங்க இருந்தா அங்க இருக்க. அண்ணா வந்துட்டீங்கண்ணா. அண்ணா இங்க வாண்ணா, காரியாத்து வாண்ணா. எல்லாருமே இருக்காங்க வாங்கண்ணா.